Hello friends, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு வந்து என்னோட ஹோம் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து சிங்கப்பூர் ஹெச்டிபி அப்பார்ட்மெண்ட், அதாவது கவர்மெண்ட்டே கட்டித்தர அப்பார்ட்மெண்ட் இது. இது வந்து நாங்கள் ரீசேல் மார்க்கெட்டில் தான் வாங்கினோம். அதாவது நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஓனர் கிடையாது, எங்களுக்கு முன்னாடி இருந்த ஓனர்கிட்டேருந்து நாங்கள் ரீசேல் மார்க்கெட்டில் வாங்கின ஹவுஸ் இது. இப்போ என்ட்ரு ஆனோடனே லெஃப்ட் சைடில் இருக்கிறது லிவிங் ரூம். நாங்கள் வாங்கும் போதே ஓரளவுக்கு இது வந்து ரெனோவேட்டடாக தான் இருந்தது. நல்ல நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது எல்லாமே. இந்த ஃபால் சீலிங், இந்த ஷோகேஸ் கேபினட் எல்லாமே ஃபிக்ஸ்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஜஸ்ட் ஃபர்னிச்சர்ஸ் மட்டும் வாங்கிட்டு மூவ் பண்ணிட்டோம். இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா என்டர் ஆனோடனே அங்கே தான் டைனிங் ரூம் இருக்குது. ஆக்சுவலாக இது ரெண்டும் வந்து கம்பைண்டாக ஒரு ஹால் மாதிரி தான். நடுவில் வந்து என்ட்ரி வே வர்றதுனால இந்த சைடு வந்து லிவிங் ரூம் மாதிரி, அந்த சைடு டைனிங் ரூம் மாதிரி பிரிச்சிருக்கு. பட் இந்த வாசல் வந்து இந்த கார்னர்லேயோ இல்லை அந்த கார்னர்லேயோ இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு பெரிய ஹால் மாதிரி இருந்திருக்கும். ஸோ ஓவரால் லுக் இப்படி தான் இந்த dining cum hall. So living room பார்த்தீங்கன்னா நான் எந்த திங்ஸும் ரொம்ப இங்கே வைக்கல. ஜஸ்ட் வந்து சோஃபா, ஒரு காஃபி டேபிள், அவ்வளோதான். ஒரு சைட் டேபிள், இது மட்டும்தான் இருக்கு. ஸோ இப்போ கெஸ்ட் கெஸ்ட் எல்லாம் வந்துட்டாங்கன்னா நான் டைனிங் டேபிள் சேர் தான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இந்த ஷோகேஸ் கபோர்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பில்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கும். இன்னும் நல்லா குட் கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் பெரிய கபோர்ட் தான், அதனால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது சின்ன சின்ன திங்ஸ் வாங்கி இதில் அடுக்கி வச்சிருக்கேன். அப்பப்போ ஒரு மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தொடச்சிடுவேன். வெளியில வந்து டஸ்டிங் வீக்லி ஒன்ஸ் இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அப்படியே சும்மா டஸ்டிங் மட்டும் பண்ணி வச்சிருவேன். ஸோ இதுக்கு கீழே வந்து ரெண்டு கேபினெட் இருக்கு. இந்த கபோர்டில் வந்து என்னோட பொண்ணோட புக்ஸு, ஸ்டோரி புக்ஸ், அதாவது படிக்கிற புக்ஸில் ஸ்டோரி புக்ஸு, இந்த கிராஃப்ட்டு, கலரிங் பென்சில், இந்த மாதிரி அவள் வந்து போர் அடிக்கும் போதெல்லாம் சும்மா இந்த கபோர்டை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இங்கே டிவி பார்த்துட்டே வந்து கலரிங் பண்ணுவா, ட்ராயிங் பண்ணுவா. அந்த மாதிரி அவள் யூஸ் பண்ணுற ஐட்டம் பூரா இந்த இடத்துல அடுக்கி வச்சுருக்கேன். இந்த இந்த கபோர்டில் வந்து என்னோட ஹேண்ட்பேக்கு, வெளியில போகும்போது அப்படியே டக்குன்னு எடுத்துட்டு போற மாதிரி என்னோட ஹேண்ட்பேக்கு, அப்புறம் பசங்க டியூஷன்லாம் போனால் அந்த சின்ன சின்ன டோட் பேக் அதெல்லாம் வச்சுருக்கேன். கொடை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இந்த சைடு வச்சுருக்கேன். ஈஸியாக இருக்கும் வெளியில போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
ஸோ இந்த ஷோகேஸ் கபோர்டில் அந்த மேலே இருக்கிற அந்த சைனீஸ் டெம்பிள் மாதிரி இருக்கிறது வந்து நாங்கள் மலேசியா போகும்போது ஒரு புத்தர் கோயிலில் வாங்கினோம் அது. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து என் பசங்களோட இந்த ட்ரோஃபி மெடல்ஸ்லாம் வச்சுருக்கேன். இதை வந்து நான் தஞ்சாவூர் போனப்போ வாங்கினது இது. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கீழே வந்து பர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா வெளியில் போகும்போது அப்படியே டக்குன்னு ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல வச்சுருக்கோம் கொஞ்சம். அதுக்கப்புறம் இந்த ட்வின் டவர் வந்து கேஎல் கோலாலம்பூர் போகிறப்ப வாங்கினது அது. அப்புறம் என் பசங்களோட கொஞ்சம் ஃபோட்டோஸ். அப்புறம் என் பசங்க விளையாண்ட எல்லா சாஃப்ட் டாயும் நான் இதில் அடுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் லிவிங் ரூம் வந்து ரொம்ப சின்னதுன்றதுனால எல் ஷேப் சோஃபா தான் வாங்கி வச்சுருக்கோம். அதுவும் வந்து நான் வந்து த்ரீ ப்ளஸ் ஒன் அந்த சீட்டர் வந்து தேடினேன். ஏன்னா நம்ம எல் ஷேப் பார்த்தாலே நிறைய வந்து டூ ப்ளஸ் ஒன் தான் நிறைய கிடைக்கும். ஏன்னா ஃபேமிலியில் ஃபோர் மெம்பர்ஸ்ன்றதுனால கண்டிப்பாக ஃபோர் சீட் வேணுன்றதுனால நான் த்ரீ ப்ளஸ் ஒன் கொஞ்சம் தேடி வாங்கினது இது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயும் ஜன்னல் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லிவிங் ரூம் ஃபுல்லாகவுமே ஜன்னல், அதே மாதிரி டைனிங் ரூம்லேயும் ஃபுல்லாக ஜன்னல். அதனால் கர்டன் போட்டு தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் அந்த சைடு வந்து காரிடார், அதனால் எல்லாரும் பக்கத்து வீட்டிலேருந்து நடந்து போனாங்கன்னா ஒரு ப்ரைவசி இருக்காது. நெக்ஸ்ட் இந்த டிவி கேபினெட் வந்து நாங்களே வாங்கி ஃபிக்ஸ் பண்ணது தான் அது. ஃபஸ்ட்டு டேபிள் மாதிரி கீழே வச்சுருந்தோம். அது க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்னதாக சிம்பிளாக ஒன்று வாங்கி இந்த செட்டப் பாக்ஸ் எல்லாமே வந்து இது கீழே அழகாக அடுக்கி வச்சிட்டோம். இப்போ ஒயர் எல்லாமும் கீழே ஃப்ளோரில் இருக்காது, அழகாக எல்லாமே உள்ளேயே வெளியில தெரியிறா தெரியாத மாதிரி உள்ளேயே வச்சாச்சு. ஸோ பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்கும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட் வந்து இந்த சைட் டேபிள் ஒன்று, முன்னாடி ஒரு சோஃபா வச்சுருந்தோம், அதோட சைட் டேபிள் இது. அதில் வந்து நான் இந்த ஜிராஃபி இந்த ஸ்டாச்சு வந்து நான் ஒரு இங்கே சிங்கப்பூரில் ஒரு கடையில் பார்த்தேன், ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதோட குட்டியும் அதுவும் இந்த மாதிரி இந்த மாதிரி எலிஃபெண்ட்டும் பார்த்தேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால வாங்கினேன். அப்புறம் இந்த புத்தர் வந்து நான் இந்தியாவிலேருந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்தது. இந்த ஃப்ளவர் பாட் வந்து நானே வந்து அசம்பிள் பண்ணது ஆக்சுவலி. இது வந்து இந்த பெபிள்ஸ், இந்த ஃப்ளவர் தனியாக வாங்கினது, இந்த லைட்டு தனியாக வாங்கி அதை அப்படியே ஒன்றா வச்சுருக்கேன் நான். அப்புறம் இது வந்து இந்த மணி பிளான்ட்ல வந்து இந்த வாட்டர் பேபிஸ், தண்ணியில் அந்த வாட்டர் பேபிஸ் போட்டு நான் அந்த மணி பிளான்ட் வச்சுருக்கேன். ஸோ கீழே வந்து இந்த ஹோம் தியேட்டர் ஸ்பீக்கர் கீழே இருக்கு.
ஸோ லிவிங் ரூமில் இது இந்த இது மட்டும்தான், இந்த ஐட்டம்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த சோஃபா குஷன் வந்து ஐக்கியாவில் வாங்கினது. அந்த சோஃபாக்கு மேட்சாக இருக்கும்னு சொல்லிட்டு அது வாங்கியிருந்தேன். அதுவும் இல்லாமல் என்னோட வால் பெயிண்ட்டுக்கும் மேட்ச் ஆகும் அது. நெக்ஸ்ட்டு இந்த என் வாசல் உள்ளே வந்த உடனே வந்து இந்த ஸ்டாண்ட், இந்த உடன் ஸ்டாண்டு இங்கே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இந்த டைனிங் ரூமில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வால் சொல்லுவாங்கல்ல, அந்த வால், அந்த டார்க் கலர் பெயிண்ட் அடித்த வால் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். இனிஷியலாக நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தப்போ ஒரு லைட் கலர் பெயிண்ட் தான் ஃபுல்லாகவே பண்ணியிருந்தோம். அப்புறம் ஒரு இப்போ தான் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் மறுபடியும் பெயிண்ட் பண்ணோம். அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் சொன்னார், ஃபுல்லாமே லைட் கலர் மறுபடியும் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு இந்த மாதிரி டார்க் கலர் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ இந்த வாலுக்கும் அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வாலுக்கும் வந்து நான் ஒரு dark orange colour shade choose பண்ணி பண்ணேன். சூப்பராக வந்தது, நல்ல ஒரு லுக்கு கொடுத்தது இந்த வீட்டுக்கு. நீங்களும் ஏதாவது பெயிண்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வால் கலர் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுக்கே ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த பெண்டன்ட் லேம்ப் இது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த டைனிங் டேபிளுக்கு நேராக. அதுக்கப்புறம் இந்த வாட்டர் டிஸ்பென்சர் வச்சுருக்கேன் நான். நெக்ஸ்ட் வந்து இந்த டைனிங் டேபிள் மேட் இது வந்து நான் இங்கேயே வச்சுருக்கேன் கீழே. ஸோ வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே அந்த டேபிள் கிளாஸ் கீழே வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த டவல் ஹேங்கர். இது வந்து எனக்கு டவல் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இங்கே போடுறது அங்கே போடுறது எங்கே காய வைக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தது. நான் அதுக்கப்புறம் இந்த டவல் ஹேங்கர் தனியாக வாங்கி இங்கே ஃபிக்ஸ் பண்ண. நெக்ஸ்ட் வந்து ரூம்ஸ்லாம் பார்க்கலாம். இங்கே வந்து மூணு ரூம் இருக்கு. ஒன்று வந்து மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டோட இருக்கு. மற்ற ரெண்டும் காமன் ரூம். இது வந்து ஸ்டடி ரூம். இது வந்து கிட்ஸ் ரூம். இது கிட்ஸ் ரூம்ல வந்து சிங்கிள் பெட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டடி டேபிள் இருக்கு. ஒன்று வந்து பெருசு, இன்னொன்று சின் சின்னது. இங்க வந்து வால் மவுண்ட் ஃபேன் தான் போட்டிருக்கோம் நாங்கள், சீலிங் ஃபேன் போடலை. இது வந்து ஸ்டோரேஜ் பெட் தான் அது.
இது சின்ன ஸ்டடி டேபிள் வந்து என் பொண்ணோடது. அதுக்கப்புறம் நான் லாண்ட்ரி, அயனிங் எல்லாமே இந்த ரூம்ல தான் பண்ணுவேன். இது வந்து என் பையனோட ஸ்டடி டேபிள். அதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கிற ஷெல்ஃப் வந்து நானே ஃபிக்ஸ் பண்ணோம். நான் ஐக்கியாவில் வாங்கினது. இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இதெல்லாம் வைக்கிறதுக்காக இங்கே நாங்களே ஃபிக்ஸ் பண்ணது. ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் அழகாக இது மேலே டிஸ்பிளே பண்ணுறதுக்காக இது ஃபிக்ஸ் பண்ணது. நெக்ஸ்ட் வந்து இதில் பில்டின் வார்ட்ரோப் இருக்குது. ஒன்று வந்து என் பொண்ணு ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து என் பையனோட ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு ரூமுக்கு நடுவில் வந்து ஒரு ஃபோயர் மாதிரி ஒரு ஏரியா இருக்குது சின்னதாக. அதில் வந்து நான் ஒரு விநாயகர் படம் மாதிரி ஒன்று அதை மாட்டி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து ஒரு லேம்ப் இருக்குது. ஸோ ரெண்டு சைடும் இந்த மாதிரி இந்த டெக்கரேஷன் இது மாட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது வந்து ஸ்டடி கம் பூஜா ரூம். அதாவது பூஜா ரூம் வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லை, நான் ரொம்ப ஒரு சின்ன டேபிள் தான் வாங்கி வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து பில்டின் வார்ட்ரோப் இருக்குது ஃபுல்லாக. வேணும்னா பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ச பூஜா கேபினெட். இது இதுவும் ஐக்கியாவில் வாங்கினதா. இது ஆக்சுவலி ஒரு புக் ஷெல்ஃப் தான் அது. இதை வந்து நான் பூஜா ரூம் பூஜா கேபினெட் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்க்ரீனும் வந்து நான் தனியாக ஃபிக்ஸ் பண்ணது தான் அது. ஸோ மற்ற டைம்ல எல்லாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பேன் நான். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஃபவுண்டைன் மாதிரி அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கினேன். சாமி ரூம்ல வைக்கலாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது என்ன ஆச்சுன்னா, இது வச்ச ஒரு ரெண்டு நாள்லயே வந்து கொசு ப்ரீட் ஆக ஆரம்பிக்குது. ஏன்னா கொசு வந்து ம், ரொம்ப தண்ணி டார்க்கான பிளேஸ்ல வந்து நிறைய வரும். ஸோ இது இங்கே சிங்கப்பூர்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து பிடிப்பாங்க, வீடெலாம் செக் பண்ணுவாங்க. ஸோ அதனால நான் இதை அப்படியே சும்மா வச்சுட்டேன், நான் யூஸ் பண்றதில்ல. ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம்ல வந்து ஒரு குயின் சைஸ் பெட்டு தான் போட்டிருக்கோம். கிங் சைஸ் போடுறதுக்கே இடம் இல்லை. இடம் இல்லைன்னு இல்லை, அது அந்த மாதிரி சரி வராது போ போடுறதுக்கு. ஏன்னா நடுவில் வந்து டாய்லெட் டோர் வர்றதுனால அது போட முடியல. நெக்ஸ்ட் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுருக்கோம். அப்புறம் பெட்டுக்கு சைடில் ஒரு சின்ன சைட் டேபிள் இருக்கு.
இதுலேயும் வந்து பில்டிங் வார்ட்ரோப் தான் இந்த ரூம்லேயும் இருக்கு. மூணு ரூம்லேயுமே ஸ்பிளிட்டட் ஏசி இருக்கு. பட் நான் வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறது, ஏன்னா பசங்களுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இந்த வார்ட்ரோப் வந்து ஸ்லைடிங் டோர் உள்ளது. இது ஒரு சைடு வந்து என் ஹஸ்பண்டும் இன்னொரு சைடு நானும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என் Dressing Table Organization video வந்து ஆல்ரெடி நான் என் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் லிங்க்கு, அதை போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த இதில் வந்து நான் சவுண்ட் சிஸ்டம் வச்சுருக்கேன் அந்த ஸ்டாண்டில். அதுக்கப்புறம் ஒரு வால் மவுண்ட் ஃபேன் இருக்குது. அப்புறம் வந்து சீலிங்கில் வந்து லைட் கம் ஃபேன் அது இருக்குது. ஸோ அவ்வளோதான் மாஸ்டர் பெட்ரூமில். இதுலேயே வந்து அட்டாச் டாய்லெட் இருக்குது. ரெண்டு டாய்லெட்டுமே நல்ல பெரிய டாய்லெட் தான். இந்த பெட்டும் வந்து ஸ்டோரேஜ் பெட் தான். ஸோ எக்ஸ்ட்ரா பில்லோ, பெட்ஷீட் எல்லாமே வந்து இந்த அண்டர் the bed நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து கிச்சன் வந்து என்னோட டைனிங் ரூம் சைட்லேயே இருக்கு. இப்போ எனக்கு இந்த சர்வீஸ் விண்டோ வந்து ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இது நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பைஃபோல்டு டோர் இருக்கு இந்த விண்டோக்கு. நம்ம வேணும்னா க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நாம திறந்தே வச்சுக்கலாம். ஸோ இது வந்து சர்வீஸ் விண்டோ மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் டைனிங் ரூமுக்கும் கிச்சனுக்கும் நடுவில். நெக்ஸ்ட் வந்து என் கிச்சன் வந்து ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்ன கிச்சன் தான். ஒரு எல் ஷேப் கிச்சன். நீங்கள் ஆல்ரெடி என்னோட கிச்சன் டூர் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் பார்க்கலன்னா அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அந்த லிங்க்கு, கண்டிப்பாக பாருங்கள்.
இது வந்து ஒரு எல் ஷேப் கிச்சன். இந்த லெஃப்ட் சைடில் என்டர் ஆனோடனே லெஃப்ட் சைடில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த விண்டோ வந்து சர்வீஸ் ரூம் கிச்சனுக்கும் நடுவில் இருக்கிற விண்டோ. இந்த கேபினெட் வந்து நான் தனியாக ஐக்கியால வாங்கி வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து நாங்கள் வீடு வாங்கும் போது இது இல்லை, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது கேபினெட் இல்லாதனால. நெக்ஸ்ட் வந்து இந்த பேஸ்கெட் வந்து எக்ஸ்ட்ராவா இந்த கிச்சன் டூர் வீடியோல இல்லாதது ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் பேஸ்கெட் மட்டும்தான். அது தனியாக லசாடால வாங்கினது நான் அது. அப்புறம் இந்த சைடு கவுண்டர் டாப் வந்து நான் எப்பயுமே ட்ரையாகவே வச்சிருப்பேன். எந்த எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன், வெட்டா எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அது வந்து உட்டன் டாப், அதனால ஜஸ்ட்டு ஸ்டோரேஜ்க்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. ஸ்டவ் வந்து இங்கே கேஸ் வந்து பைப் லைன் தான், சிலிண்டர் கிடையாது. ஸோ மந்த்லி நம்மளுக்கு பில் வந்துடும் எவ்வளோ யூஸ் பண்ணோமோ அந்த யூசேஜ்க்கு. அதுக்கப்புறம் என்னோட டஸ்ட்பின் வந்து நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ கிச்சன்லேருந்து இந்த சைடு வர டோர் வந்து யூட்டிலிட்டி ரூம்க்கு. ஸோ என்னோட கிச்சன் சின்னதாக ஆனதுக்கு ரீசன் வந்து இந்த யூட்டிலிட்டி ரூம் தான். இது வந்து கொஞ்சம் வந்து இப்படி வெளியில வர்றதுனால தான் என்னோட கிச்சன் வந்து எல் ஷேப்ல சின்னதாக ஆயிடுச்சு. பட் யூட்டிலிட்டி ரூம் வந்து கொஞ்சம் இது பெருசாக தான் இருக்கும். இதில் வந்து நான் டிஷ் வாஷர், வாஷிங் மிஷின் இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கேன். ஸோ இந்த ஜன்னல் வந்து நல்ல வெளிச்சம் வரும். என் கிச்சனில் வந்து ஜன்னல் கிடையாது, ஒன்லி இந்த சைட்லேருந்து வர வெளிச்சம் காற்று தான் கிச்சனுக்கு வரும். பட் நல்லா காற்று வரும், வெளிச்சமும் நல்லா வரும் இந்த சைட்லேருந்து. இங்கே வந்து நான் லாண்ட்ரி பேஸ்கெட், அப்புறம் வேக்யூம் கிளீனர் இதெல்லாம் வந்து இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த டோர் வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சிட்டேன்னா நல்லா காற்று வரும். சம்டைம்ஸ் மதியானத்துல இந்த டோரையும் நான் க்ளோஸ் பண்ணிடுவேன், ஏன்னா என்னால் சமைக்கவே முடியாது, அவ்வளோ காற்று வரும். அதுக்கப்புறம் இங்கே வந்து காமன் டாய்லெட் இருக்கு. ஸோ இதுவும் நல்ல பெரிய டாய்லெட் தான். இங்கே ஹீட்டர் அட்டாச்சாக இருக்கு. இந்த வால் மட்டும் கொஞ்சம் ஹையா இருக்கு. கொஞ்சம் கம்மியா இருந்ததுன்னா அழகா பால்கனி மாதிரி யூஸ் பண்ணலாம், சேர் போட்டு நல்லா யூஸ் பண்ணலாம். இங்க வந்து நான் மோப் மோப் ஸ்டிக்கு, இந்த துணி காய வைக்கிற ஸ்டிக்கு, தொடப்பம் எல்லாமே இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் மேலே வந்து இந்த ரெண்டு ஹேங்கரும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு இந்த ஸ்டிக்கு போடுறதுக்காக யூட்டிலிட்டி ரூம்லேயே.
ஸோ அவ்வளோதான் என் ஹோம் டூர் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.